இங்கே பார்த்தீங்களா, பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு மாவு எடுத்துகிட்டு இருக்கேங்க. என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்கள் இஷ்டம்தான். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டு இருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்ருக்கேன். கொதிக்க வச்ச வெந்நீரை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி ஊற்றிக்கங்க. ஆனால் கொல கொலன்னு ஆகிடக்கூடாது. நல்லா சாஃப்டாக சப்பாத்திக்கு எப்படி பிசைகிறோமோ அது மாதிரி பிசைஞ்சு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம பூரணம் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியை போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு எந்த கப்பால் மாவு எடுத்தேனோ அதே கப்பாலேயே ரெண்டு கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். கூடவே வந்து ஏலக்காய் தூள் ரெண்டு மூடி தேங்காய் பெருசாக துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்புறம் ரெண்டு விதமாக கொழுக்கட்டை செய்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் வந்து ரவுண்டு ஷேப்பில் டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அழகாக சப்பாத்தி உருண்டை மாதிரி சின்னதாக எடுத்துக்கிட்டு அந்த வாழை இலைக்கு நடுவில் வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு நீங்கள் கையை வச்சு ப்ரெஷ் பண்ணிங்கனாலே போதும். தட்டிட்டு நடுவில் வந்து நீங்கள் பூர்ணத்தை வச்சு அப்படியே ஒரு மடி மடிச்சிங்கன்னா சூப்பராக கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுங்க. அதே மாதிரி வாழை இலை ரவுண்டு ஷேப்பில் தான் வேணும், நல்லா இல்லை நீட்டாகவும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அதே மாதிரியே உருண்டையை வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னாக்க சூப்பராக வந்துடுங்க. நடுவில் பூர்ணத்தை வச்சு மடிச்சுட்டு சூப்பராக எடுத்து வைக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. முக்கியமாக இலையில வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிக்கங்க, அப்போ தான் ஒட்டாது. வாழை இலை கொழுக்கட்டை எப்போவுமே ஸ்பெஷல் தான், நல்லா மணக்கும். நம்ம வந்து மாவை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் பிசைக்கணும், அவ்வளோதான். சாஃப்டாக வருங்க. எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செய்கிற விதத்தை பொறுத்து தான். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.